على سيدنا المرسلين وعلى آله وصحبه أجمعين.
ማለት
இது Tasheeh திலாவா பாடத்தில்
ነበረ ማለት ነው።
இன்று உதட்டிலிருந்து மஹ்ரஜு ஷஃபத்தைன் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டு உதடுகளில் இருந்தும்
ማንኛውም በተረፈ
வெளிப்படக்கூடிய சில மஹ்ரஜுகளை பார்க்க இருக்கிறோம்.
ነበረ ማለት ነው። ሰዎች አንድ
சென்ற வாரம்
ተከራከሩ በዋከ
வ, த, த இந்த மஹ்ரஜுகளை பார்த்தோம்.
ቃለ አነስ ነበረ ወቃሉ
இந்த வாரம் ஃபாவுடைய அந்த மஹ்ரஜ் கீழ் உதட்டின் உட்பகுதி மேல் நடுவட்டு பற்களின் ஓரங்களுடன் இணைந்து இந்த ஃபா வெளியாகும். அதாவது மேல் நடுவட்டு பற்கள் இருக்கக்கூடிய
ጌታቸው ውሃ
பாருங்க, பச்சை நிறத்தில்
በታሪክ ነበረ ማለት ነው።
இந்த இரண்டு பற்களும் இந்த மேல் இந்த நடுவட்டு பற்களுடைய ஓரம் என்று சொல்லும் பொழுது
ያንን ያጠራቀሙና
இந்த ஓரப்பகுதி, இந்த ஓரப்பகுதி
ይጠቀሙታል። እግዚአብሔር ከዛ ይጠጡ ነበረ ማለት ነው።
கீழ் உதட்டுடைய உட்பகுதி. உதட்டுடைய உட்பகுதி என்று சொல்லும் பொழுது சாதாரணமாக நான் வாயை மூடினால் இப்படி சின்னக்கமாக மூடலாம், மனம் மூடலாம்.
እግዚአብሔር ምግብ
ஆனால் சாதாரணமாக ஒருத்தர் வாயை மூடினால்
ነበረ ማለት ነው።
வெளியே தென்படாத பகுதி மூட்டப்படாத உள்ள பகுதி, அந்த உட்பகுதியில மேல் அந்த பற்களுடைய ஓரம் வந்து படுவதன் மூலம் இந்த ஃபாவுடைய சரியான உச்சரிப்பு வெளியாகும்.
ከይዘን
அஃப் அஃப் மொழி பாருங்க, அந்த பல்லு வந்து மேல் உதட்டுடைய உட்பகுதியில தொட்டுக்கொள்ளணும். சரி, ஏன்னா இதுக்கு நெருங்கிய சில வேற வேற பாசைகளுடைய எழுத்துக்களை இந்த சத்தத்திலையும் சிலர் மொழிகிறாங்க. அவ் ஆடக்குள்ள பல்லு கொஞ்சம் முன்னுக்கு வந்துடும். ஆனால் அஃப் அண்டு இப்படி இந்த பல்லு படணும். அதாவது அடுத்தது பா. இந்த பாவை பொறுத்தவரையில் இரண்டு உதடுகள் ஒன்றோடொன்று இணைந்து கொள்ளணும். அப் அப் ஆ இதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கிறோம். கல்கலாவுடைய எழுத்துக்கள் என்று, அதாவது கலக்கி ஓத வேண்டிய எழுத்துக்கள். அது சில சந்தர்ப்பங்கள்ல அது சுக்கூன் பெற்று வரும் பொழுது நிரந்தரமாக வரக்கூடிய சுக்கூனோ அல்லது குறுக்கி குறுக்கீடு குறுக்கிட்டு வரக்கூடிய சுக்கூன்லையோ நாங்கள் இந்த பாவ மொழியும் பொழுது அப் அன்னு மொழியாம அபு அபு வகபு என்று கல்கலாவோட நாங்கள் மொழிகிற அந்த இதை படிக்க இருக்கிறோம்.
Ini semua di dalam dalam itu negara jadi
இது இரண்டு உதடுகளும் ஒன்றோடொன்று இணைந்து கொள்வதன் மூலம் இந்த எழுத்து வெளியாகுது.
itu
அதே போன்று இந்த மீம், இப்போ இந்த எழுத்துக்கள் எல்லாம் பாருங்க, நேரடியாக உதடுக்கு தான் சம்பந்தம். நாவு வந்து ஒரு இடத்துலையும் டச் பண்ணி வெளியாகல. இது பாவும் அதே போல மீமும்,
Laco
இந்த இரண்டையும் பாருங்க, ரெண்டுமே வாவு அப்போ ரெஸ்டா இருக்குது, நாவு ஆ அந்த உதடு தான் பட்டு வெளியாகுது.
Usaha
இரண்டு உதடுகளும் இணைந்து வெளியாகுவதோடு நாசியிலிருந்து உண்ணாவும் வெளியாகும். மீமை பொறுத்த வரையில இந்த பகுதி இருக்குது, இந்த திறந்த பகுதி, இந்த பகுதிக்கு அன்னிஸ்ஃபுல் முகம்மில் என்றும் இந்த நாசியிலிருந்து ஒரு உண்ணா வெளியாகும் இந்த பகுதியிலிருந்து. அம் அம் நாங்கள் மீம சுக்கூன் செஞ்சோ சத்து செஞ்சோ மொழியும் பொழுது ஒரு உண்ணாவுடைய ஒரு ராகம் வெளியாகக்கூடிய ஒரு ஹர்ஃபு. ஆகவே உதடு மூடுபடுறதோட இந்த இரண்டு உதடுகளை மூடி நாம் மீமை மொழியும் பொழுது இந்த நாசியில் இருந்தும் இந்த வாயிலிருந்தும் அந்த சத்தங்கள் காத்துக்கள் அடைத்துக் கொள்ளும். அம் ம மு மீ சாதாரணமாக இந்த எழுத்துக்கள்ல பிழைகள் வராது, குறைவாக இருக்கும். அடுத்தது வாவுடைய மஹ்ரஜ். வாவ் நாவின் கடைசி பகுதி மேல் சதை அன்னத்தின் பால் மேல் சதை அன்னத்தின் பால் உயர்வு. இது இரு உதடுகளும் வட்டமாகும். சரியா? நாங்கள் ஆரம்பத்திலேயும் இதை பார்த்தோம். அதாவது மத்துடைய எழுத்துக்கள் என்று பார்த்து வாவுடைய மஹ்ரஜை பார்த்தோம். வாவு நாங்கள் மொழியும் பொழுது பாருங்க, இந்த எங்களோட நாவுடைய உட்புறம் வந்து மேல இந்த மேல் அன்னத்தை கிட்ட நெருங்கும். ஆஹ் உதடுகள் அப்படியே வட்டமாகும், சின்ன ஒரு பகுதி திறந்திருக்கும். ஔ வா உ வி ஔ உதடு அப்படியே மூடிக்கொள்வதோட சற்று முன்தள்ளி வரும் உதடு. சரியா? நாங்கள் சும்மா ஔ என்ன சொல்றது, ஔ ஆ வா உ வி நாவின் கடைசி பகுதி மேல் சதை அன்னத்தோட இப்படி இணைந்து கொள்ளுது. அதே போல இரு உதடுகளும் வட்டமாகும். இங்கே அந்த வட்டத்துடைய படம் காட்டப்பட்டுல எப்படி ஔ அப்படி இப்படி வட்டமாகும். இப்படி மொழியும் பொழுதுதான் அந்த வாவுடைய சரியான அந்த சப்தம் வெளியே வரும். ஹை
Yaro
இன்று நாம் ஓதும் பொழுது அந்த எல்லா எழுத்துக்களும் இங்கே இருக்குது. நான் இன்றைக்கு ஃபாத்திஹாவை நாம் ஓதி பார்க்கலாம். அந்த எழுத்துக்கள் பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நாங்கள் கடைசி மஹ்ரஜ்களுடைய முடிவுக்கு வந்திருக்கிறோம். அனைத்து எழுத்துக்களுடைய மஹ்ரஜ்களையும் நாங்கள் ஏற்கனவே தெளிவாக ஒன்றாக பார்த்திருக்கிறோம். இதில் பாருங்க, இன்றைக்கு பார்த்த மஹ்ரஜ் பி
لذلك
பி என்று சொல்லும் பொழுது இரண்டு உதடுகளும் ஒட்டி அப்படியே திறந்து கொள்வதன் மூலம் தான் இந்த பாவுடைய மஹ்ரஜ் வெளிவரும். இது கசரு வந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இல்லாம சுக்கூன் வரும் பொழுதுதான் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கக்கூடிய அந்த கல்கலாவுடைய சட்டம் வரும். பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பிஸ்மில்ல பொறுத்தவரையில அநேகமாக பிழை வரக்கூடிய இடங்களை கொஞ்சம் நாங்கள் எடுத்து பார்ப்போம். சரியா? இதுல சிலர் வந்து இதை சீனை சரியா மொழிய மாட்டாங்க. பிஸ் பிஸ்மில்ல சீனை சரியா மொழியும். அது பிஸ்மில்லா என்று சொல்லும் பொழுது சிலவங்க ஷீன் மொழிஞ்சு பழக்கம் இருக்கும் அதிகமாக. அது நாவுடைய நடுப்பகுதி மேல் அன்னத்தோட இணைந்து வரக்கூடிய சப்தம் ஷீன். அப்படி இல்லாம பிஸ் பிஸ்மில்லா. அடுத்து இந்த ஹா, அல்லாஹ்வுடைய எழுத்துல வரக்கூடிய ஹா. இந்த ஹாவை நாங்க மஹ்ரஜ் ஆரம்ப மஹ்ரஜ்களை பார்த்தோம், தொண்டையிலிருந்து வெளிப்படக்கூடிய மஹ்ரஜ்கள் ஒன்று. அதிலேயும் ஹம்சும் ஹாவும் ஆரம்பம், தொண்டையிட ஆரம்ப பகுதியிலிருந்து அதனுடைய உச்சரிப்புகள் வெளியாகும். சரி, இப்ப பிஸ்மில்லாஹி ஹி அப்படியே திறந்திருக்கும். அந்த ஜௌஃப் அழைக்கப்படக்கூடிய வாயுடைய தொண்டையுடைய திறந்த பகுதி திறந்திருக்கும். பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்தது அர் ரஹ்மான் அர் ரஹீம் சொல்லும் பொழுது முக்கியமா ஹா, ஹாவுடைய மஹ்ரஜ். சிலவங்க அந்த ஹாவை ஹாவா மொழிவாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று வாய்க்கும் படாது, அந்த உப்பு புளி இல்லைன்னு சொல்லுவாங்க, அதுதானே. அப்ப இது ஹா நாம பார்த்தோம், தொண்டையுடைய நடுப்பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய இரண்டு மஹ்ரஜ்கள் ஒன்று ஐன் ஹா, ஐனும் ஹா. அப்ப ஹா தெளிவாகவே ஹாவுடைய உச்சரிப்போடு வெளியாகும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பில் ஆலமீன் அல்ல, ஆலமீன் என்று சொன்னா ஹம்சாவை சொல்லிட்டோம்னு சொன்னா நோவினை அந்த மாதிரி அர்த்தம் தான். அலம்ல பெய்து தான் முடியும். ஆ இது வந்து நாங்க ஆலமீன் சொல்றோம், அகிலத்தார்கள் மிச்சம் வித்தியாசமான அர்த்தங்களை கொடுக்கும். அதனால அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அர்-ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم.
மாலிகி யௌமித்தீன்.
مالك يوم الدين.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
إياك نعبد وإياك نستعين.
இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம்.
اهدنا الصراط المستقيم.
صراط الذين أنعمت عليهم
صراط الذين أنعمت عليهم.
غير المغضوب عليهم ولا الضالين.
غير المغضوب عليهم ولا الضالين.
இந்த ஓதின ஆயத்துக்கள்ல மிக கவனம் செலுத்த வேண்டிய அந்த எழுத்துக்கள்ல பாருங்க. இந்த சாத், ஆ இது அநேகமானவங்க பிள்ளை தான் விட்டாங்க, இது சிராத் சிராத்துன்னுவாங்க. ஆனா சாத்துடைய மஹ்ரஜை நாங்க தனியாக பார்த்தோம், அது திருப்ப பார்த்துக்கோங்க இந்த டைம் முடியறதுனால. அடுத்தது தா, ஆ அதே மாதிரி திருப்ப அந்த சாதுடைய மஹ்ரஜ், அத்தாத் அத்தாதுடைய மஹ்ரஜ், ஆ இந்த ரெண்டு இடத்துலையும் வருது. இந்த குறிப்பிட்ட நாங்கள் தவறு அடிக்கடி விடக்கூடிய இந்த மஹ்ரஜ்களை குறிப்பாக திருத்தி கொண்டு இறைவனுக்கு பொருத்தமான முறையில் அவனுடைய திருவேதத்தை ஓதி அதற்குரிய அந்தஸ்துக்களை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.